நான் கொடுத்துட்டு நான் ஏமாந்து போயிட்டு அவங்க மூலமாக சில எலுமிச்சம்பழ உருட்டெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன், நான் அதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறது அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு பச்சை கற்பூரம் இருக்குல்ல, அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து உங்கள் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக கிளாக் வைஸில் 3 தடவை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 தடவை, திரும்ப கிளாக் வைஸில் 3 தடவை ஃபுல்லாக சுற்றி உடம்பு ஃபுல்லாக சுற்றி அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு அகல் விளக்கில் போட்டு எரிச்சிடுங்க. எரிச்ச போகிறோம் அதுலேருந்து ஒரு கருப்பு கலரில் ஒன்று வரும்ல, அந்த கருப்பு கலரில் வர்ற அந்த இதை எடுத்து உங்களுடைய இந்த இடத்துல வந்து நல்லா தேய்த்து கொள்ளுங்கள். தேய்த்துட்டு கல்லுப்பு இருக்குல்ல, கல்லுப்பு, அந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் எந்த நபரிடம் பணம் கொடுத்தீர்களோ அவருடைய முகத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் தாந்திரிக பரிகாரம். நம்ம எண்ணம் தான் அங்கே செயல்பட போகிறது. எப்பயுமே எண்ணங்களுக்கு மதிப்பு அதிகம். நம்மளுடைய வேலன்த்து தான், எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ் தான் அப்படி போயிட்டு அடுத்த இடத்துல பாய்ச்சும். அப்போ இந்த கல்லுப்பை எடுத்துக்கிட்டு திரும்ப உங்கள் மூஞ்சியை 3 தடவை, திரும்ப 3 தடவை, திரும்ப 3 தடவை ஃபுல்லாக சுற்றி தண்ணியில் போய் தூக்கி போட்டுட்டு, எனக்கு ஒருவேளை அவங்க ஏதாவது இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்கன்னா அது இந்த நிமிஷத்தோடு போயிடணும், எனக்கு வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வர வேண்டும் என்று சொல்லி அடுத்த நாள் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காளி கோவில்லையோ இல்லை மாரியம்மன் கோவில்லையோ இல்லை முத்துமாரியம்மன் கோவிலையோ ஏதோ ஒரு அம்மன் கோவிலில் போயிட்டு சூளத்தில் நடு சூளத்தில் குத்திட்டு வந்துருங்க.